எப்பா இந்த வெயில்ல எப்படிதான் உள்ள சமைக்கிறதோ தெரியல. அப்பா இந்த வெயில்ல உள்ள ஒரே புழுங்கி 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 உயிரை வாங்குது. இந்த வெளியே எடுத்துட்டு வந்து காத்தோட செய்யறதுக்கு நல்லாதான் இருக்குது. ஆயுதுன்னா கொஞ்ச நெஞ்ச வெயிலாவா காயுது, உயிரே போயிடுது இந்த வெய்ய காயத்துல.
ஏய் காணாங்கத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி.
என்ன அவர் பாட்டு பாடிக்கிட்டே வராரு? மீனை பார்த்ததும் பாட்டு தானா வந்துருச்சோ? காரத்தோட சமைச்சி வச்சேன் மாமா, சமைச்சி வச்சேன்.
கொதிக்குது அது கொதிக்குது, குக்கர்ல கொதிக்குது, குதிக்குது அது குதிக்குது, குழம்புக்குள்ள கொதிக்குது. ஹே
என்னங்க ஒரே பாட்டு பாட்டா பாடிக்கின்னு வரீங்க?
ஆமா, மீனை பார்த்தல தானா பாட்டு வந்துடுச்சு. எவ்வளவு நாள் ஆச்சு சொல்லி இப்படி வெளியே சமைச்சு நம்ம சாப்பிட்டு நான் இங்கே உக்காடுறேன்.
சரி சரி, நீங்க இங்கே உட்காருங்க.
அன்னைக்கிலேயே இன்னைக்கு ஒரு புடி புடி.
அடேங்கப்பா, என்னம்மா வெளியில எல்லாம் உட்கார்ந்து சமைக்கிறீங்க? ஆச்சரியமா இருக்குது.
வாங்க மக்களா வாங்க, உட்காருங்க வாங்க. அம்மா மீன் பொரிச்சு தருவா, நம்ம உட்காந்து சாப்பிடல, உட்காருங்க.
ஏண்டி சத்யா, உள்ள ஒரே புழுக்கமா இருக்குது, எப்படி அதுல சாப்பாடு செய்யறது? அதான் அப்படி காத்தோட வெளியில வந்து சாப்பாடு செய்யலாம்னு உட்காந்துட்டேன்.
சரிம்மா, இப்படி செஞ்சா நல்லாதான் இருக்கு. எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா இங்க உட்காந்து சாப்பிட்டு. பா நவுந்து உட்காருப்பா, கொஞ்சம் இடம் பத்தல, நவுரு.
இருங்கம்மா, நான் தள்ளி உட்கார, நீங்க நவுந்து உட்காருங்க தாராளமா.
போதும் போதும், அங்கேயே உட்காருங்க. உன்ன நவுந்து வந்து அடுப்புல விழுந்துட போறீங்க, அங்கேயே உட்காருங்க. அம்மா, அடுப்புல இருக்கிற மீனை பார்த்தோனே நாக்குல ஒரே ஜொல்லா ஊத்துது. சீக்கிரத்தாமா சீக்கிரத்தா. அப்பா மக்கள ஒரு வேலை செய்ய சொன்னா மட்டும் செய்யாம எங்கனா ஓடிடுவீங்க. இப்ப சாப்பிடுறதுன்னா வந்து உட்கார்ந்து நிக்கிறீங்க, எனக்கு தான் உனக்கு தான் நிக்கணும்.
ஏண்டி அனகலி, பசங்க கிட்ட அப்படி பேசாத, நான் அப்புறமா சாப்பிட்றேன். இப்ப வருத்தே பசங்க கிட்ட குடு.
சரிங்க சரி, இதான் அப்பா அம்மாவை பாசன்றது. வந்த உடனே மீனை கொண்டா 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 நீங்க, இப்ப பசங்க வந்தது பசங்களுக்கு மொத கூட நான் அப்புறம் சாப்பிடுறேன்றீங்க. அட கடவுளே, என் மாமியா கேள்வி எங்க இருந்து வந்தா? இதுக்கப்புறம் போக மாட்டாளே, ஒரு தட்டு ரெண்டு தட்டு மீனை அமுக்கிட்டு தான் போவா.
மருமவளே, நான் போயிட்டு வரேன்.
ஏம்மா இருங்க, என் பொண்டாட்டி மீன் செய்யறால, ரெண்டு மீன் சாப்பிட்டு போவீங்க, இருங்க.
இருங்கத்த, மீன் சாப்பிட்டு போவீங்க.
அதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்ல மருமவளே, நான் சீக்கிரமா போய் ஆகணும். தலைக்கு மேல வேலை கிடக்கு, நான் பிறகு வந்து பாத்துக்கிறேன்.
ஏன் வந்து பாத்துக்கிறீங்களா? அம்மா எங்க போறீங்க?
போகும்போது எங்க போறேன்னு கேக்குறியே, வெள்ளங்கிடுமா?
அப்ப வரும்போது எங்க இருந்து வருவீங்க?
எல்லாம் என் தலை எழுத்து, நான் போய் வரேன்.
எத்த சொல்லிட்டு வாங்க அத்தை, எங்க இருந்து போறீங்க எங்க இருந்து வரீங்கன்னு.
நம்ம வீட்டு புற வாசல்ல போய் நம்ம வீட்டு பின்னாடி வாசல்ல வருவேன். அப்புறம் பக்கத்துல இருக்குதுல அந்த பக்கம் போய் இந்த பக்கம் திரும்புவேன்.
என்னங்க உங்களுக்கு எதனா புரிஞ்சுச்சா? உங்க அம்மா இப்ப என்ன சொல்லிட்டு போறாங்க?
எனக்கு ஒண்ணும் புரியல, மீனை பொரிச்சே தட்டுல குடு.
சரியான தீனி பண்டாரா நீங்க, சோத்து முட்டைய கட்டி வச்சுன்னு உட்காந்துங்கிற.
மருமவளே, மருமவளே,
ஆ என்னங்க அத்தை, இங்கதான் இருக்க, வாங்க வாங்க.
என்ன மருமவளே இங்க வந்து உட்காந்துன்னு ஏதோ யோசிச்சுன்னு இருக்க மாதிரி இருக்குது.
ஆமாங்க அத்தை, எல்லாம் நம்ம குடும்பத்தை பத்தி தான் யோசிச்சுக்கின்னு இருந்தேன்.
குடும்பத்தை பத்தியா? குடும்பத்தை பத்தி என்ன யோசிச்ச?
எத்த உங்ககிட்ட நான் ஒண்ணு கேட்கணும், கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்கல்ல?
என்ன மருமவளே கேளு, எதுவா இருந்தாலும் தைரியமா கேளு.
நீங்க நினைச்சுக்க மாட்டேன்னு சொல்லுங்க அத்தை, நான் கேக்குறேன்.
சரி மருமவளே, நான் நினைச்சுக்க மாட்டேன். உன்னை என் மருமவ மாதிரியா பாக்குறேன், ஒரு மௌல மாதிரி தானே பாக்குறேன். நான் எதுவும் நினைச்சுக்க மாட்டேன், நீ கேளு.
எத்த உங்க வீட்டுக்காரர் இருக்கார்ல, அதான் என் மாமா, என் மாமனார் அத்தை, என் மாமனாரு.
இப்ப எதுக்கு அந்த சட்டி தலையனை பத்தி பேசுற?
அத்தை நீங்க சொல்லியிருக்கிறீங்க, நான் கோவப்பட மாட்டேன், நீங்க கேளுன்னு சொல்லிக்கிறீங்க, அதான் நான் கேக்குறேன்.
சரி என்னன்னு கேளு.
எத்த மாமனாரே நீங்க அடிச்ச அடியில தான் இந்த ஊரை விட்டு ஓடிட்டாராமே. இந்த ஊர்ல இருக்கிறவங்க பூரா ஒரே புரசலா பேசின்னு இருக்காங்க.
அதுக்கு என்ன இப்போ?
அதே மாதிரி நம்ம நாத்தோ நம்ம அண்ணனை, அதான் நாத்தோட வீட்டுக்காரர் அடிச்சு விரட்டுனா ஓடிடுவார் அத்தை. அதை நினைச்சாதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குது.
இப்ப எதுக்கு நீ இந்த ஆளை பத்தி நீ ஞாபகப்படுத்தின?
அத்தை நீங்க தான் சொல்லிக்கிறீங்க கோவப்பட மாட்டேன்னு, அதனாலதான் நான் உங்களுக்கு கேட்டேன்.
பாரு மருமவளே, அந்த ஆளு என்ன புரிஞ்சுக்காத ஓடிட்டான். அதனால அவர் போட்டு நான் விட்டுட்டேன். அவர் எப்ப வராரோ வரட்டும். ஆனா என் மருமவன் அப்படி இல்ல. என்னத்தான் சொன்னாலும் என் மவ அடிச்சாலும் கொண்டாலும் மவளையே தான் சுத்தி சுத்தி வருவாரு.
ஆமா அத்தை, ஆமா ஆமா, இப்படி ஒரு மருமகன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். அடாடாடா, பக்கத்துல ஏதோ வாசனையா வருது அத்தை, உங்களுக்கு தெரியுதா?
ஆமா மருமவளே, எனக்கு தான் வருது. யார் விட்டு மீன் வருக்காங்கன்னு நினைச்சேன், அதான் வாசனை சும்மா கம கமல்ல வருது.
இந்தாங்க மீன் எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டுட்டு சொல்லுங்க.
அட நல்லா வாசனையே கம கமன்னு இருக்குதே அன்னக்கிளி, நல்லா வாசனையே கம கமன்னு இருக்குது. ஐயோ சாப்பிட்ட உடனே சும்மா நச்சுன்னு இருக்கும்.
ஆமாமா, வாசனையே சும்மா கமகமன்னு இருக்கு. சாப்பிடுங்கடி, சாப்பிடுங்க, சாப்பிட்டு சொல்லுங்க. எம்மா சூப்பர் போங்க, சூப்பரா இருக்குதுமா மீன்.
அன்னக்கிளி மீன் சும்மா ஜம்முன்ல இருக்குது, ரொம்ப சூப்பரா செஞ்சிருக்க தெரியுமா, காரசாரமா ருசியா இருக்குது. சரி இங்க ரொம்ப அனலாக்குது, நான் போய் உள்ள உட்காந்து சாப்பிடுறேன்.
எம்மா நாங்களும் உள்ள உட்கார்ந்து சாப்பிடுறோமா?
ஆமாமா, நாங்க போய் உள்ள டிவி பாத்துக்கிட்டே உட்காந்து சாப்பிடுறோம்.
என்னடி வசந்தி, எங்க இருந்து வர? ஆள் அட்ரஸே கிடைக்கல, எங்க தான் இருந்த?
ஓ என்னக்கா வெயில அடிக்குது, உள்ள இருந்து வெளியே வர முடியல. அம்மா வெயில் அடிக்குது, கொளுத்துது போங்க. அதான் நான் வெளியிலே வரல. நம்ம ஏந்து வெளியே வந்தாலும் என் மாவன் அதுக்கு முன்னாடி வந்து வெளியே நிக்கிறான். அதான் சாயந்தரமா சாயிட்டோம் அப்படி போலாம்னு சொல்லிட்டு நான் வந்தேன். பகல் பூரா நான் வெளியில வரத்தே கிடையாது.
ஆமாண்டி, இந்த வெயில்ல சுத்தமா நம்மளால வெளியில வர முடியல.
ஆமா என்னக்கா நீங்க வெளியே வச்சு மீன் பொரிச்சிட்டு இருக்கீங்க?
ஆமா வசந்தி, எங்க இந்த வெயில தான் உள்ள மீன் வருதா, புழுக்கி புழுக்கி வருது இல்ல, அதனால தான் சரி வெளியே உட்காந்து காத்தாட மரத்து நிழல்ல வறுக்கலான்னு உட்காந்தேன்.
ஆமாக்கா, நம்ம உள்ள அடுப்பு பத்த வைக்கிறது, நம்ம வெளியே உட்காந்து அடுப்பு பத்த வைக்கலாம். உள்ள அப்படியே வெந்து போகுது.
ஏண்டி chinnaponnu வா, எங்க வெளியில போறேன்னு சொன்ன, என்னாச்சு, போய் வந்துட்டியா?
அக்கா உங்க வீட்டுலதான் வாசனை குபு குபுன்னு வருதா? நான் கூட எங்கேயோ மீன் பொறிக்காக எங்கேயோ வருதுன்னு நினைச்சேன்.
அட நல்லா அயில மீன் வாசனமால வருது, நல்லா கப்பு கப்புன்னு வருது இல்ல?
ஆமா, எங்க வீட்டுக்காரரு மீன் யாரோ ஃப்ரெண்டு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு வாங்கின்னு வந்தாரு. அதான் எல்லாத்தையும் போட்டு வறுத்து பொரிச்சு எடுத்துட்டு இருக்கேன். chinnaponnu நீ உங்க மாமியாரும் உட்காருங்க, நாலு மீன் பொரிச்சு தரேன், சாப்பிட்டு போவீங்க. நானும் அப்பத்துல இருந்தே தேடிட்டு இருக்கேன், நீ தான் எங்க உங்க வீட்டுக்காரர் கூட போறேன்னு சொன்னல, அதான் போயிட்டு வருவேன், நான் அப்புறமா கூட்டு கொடுக்கலான்னு இருந்தேன். பரவாயில்ல, நீயே வந்துட்ட, உட்காரு உட்காரு.
எக்கோ கொண்டாங்கக்கா கொண்டாக்க, ஒரு 4-5 மீனா கொண்டாங்க, நானே என் மாமியாரும் சரி சாப்பிட்டு பாக்குறோம். என்ன வசந்தி இது, கையில கிழங்கு சும்மா ஜம்முன்னு இருக்கு.
chinnaponnu பக்கத்துல இருக்கிற தோட்டத்துல கிழங்கு இருந்திருக்குது, அதை என் வீட்டுக்காரர் புடுங்கி கொடுத்து அனுப்புனாரு. அது இந்த ரெண்டு கிழங்கு தான் நின்னுச்சு பாத்துக்க. அதான் ஆளுக்கு ஒண்ணா எடுத்துக்குவீங்கன்னு எடுத்துட்டு வந்தேன்.
சரிக்கா, பொரிச்ச ஐயிரு மீன் சுட்ட கிழங்கு நல்லா சூப்பரா இருக்கு காம்பினேஷன்.
அனகிலி அக்கா, அடுப்புல அனல் போகுதுல, இந்தாங்க இந்த ரெண்டு கிழங்கு அது உள்ள வைங்க. அது உள்ள வச்சுன்னா நல்லா சுட்ட ரெடி ஆயிடும். அப்புறம் எடுத்து நம்ம சாப்பிடலாம்.
சரி வசந்தி, குடு குடு. இந்த chinnaponnu, உங்க மாமியாருக்கு நீ எடுத்துக்கங்க, இந்த வசந்தி நீ எடுத்துக்க.
பா வாசனையே நல்லா குபு குபுன்னு மனமா இருக்கே, சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ஏக்கா மீன் அடி பொலி போங்க, உங்க கை பக்குவத்தை அடிச்சுக்க ஆளே கிடையாது.
ஹாய் சொந்தங்களே, இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த சேனலுக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சொந்தங்களே, ஃபர்ஸ்ட் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வியூஸ் போய் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வர வர வியூஸ் குறையுது. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம மீண்டும் எழுந்து வரணும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
chinnaponnu சொன்ன மாதிரி chinnaponnu tween craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.